வணக்கம் பிரிசலாட். ஒரு தாய் மக்கள், உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா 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 இடத்திலும் இருக்கிறது அந்த பீரோ கட்ட போனால் ம் இதுதான் பிரச்சனை. ஸோ என்னுடைய பாஸ்போர்ட்டில் நான் பீரோ கட்டியிருக்கிறேன். வந்து நான் வந்து இந்த பாருங்க பாஸ்போர்ட்டு, சரியா? மூவாயிரத்தி இருநூறுவா. இப்போ இந்த இந்த பீரோ வந்து எனக்கு வந்து இந்த வருஷம் கடைசியில் முடிஞ்சிடும். நான் இங்கே வந்து கட்டிக்கிடுவேன். சரியா? முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இங்கே கட்டுங்க, சரியா? இங்கே கட்டுங்க. அதே மாதிரிக்கு எல்லாமே மூவாயிரத்தி இருநூறுவா தான். நான் எல்லாம் எல்லாம் இந்த இருக்க எல்லா பீரோவுமே எல்லா பீரோவுமே இதில் தான் இருக்குது. ஸோ காட்டினா டிக்டாக்காரன் என்னைய தூக்கிடுவான், சரியா? எல்லாமே பீரோ கட்டினேன். நீங்கள் பாருங்கள் உங்களுக்கு பீரோ கட்டியிருக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு. பீரோ கட்ட வரும்போது ஒரு அவர் முன்னுக்கே வந்துடுங்க. அதாவது ஒரு நாலு அவர் தானே உங்களுக்கு சொல்கிறாங்க, ஒரு அவருக்கு முன்னுக்கே வருங்க. அவனுங்களோட இலவு அடிக்கிறதுக்கு, பீரோக்காரனுங்களோட இலவு போடுறதுக்கு வந்து ஒரு அவருக்கு முன்னுக்கே வாங்க. வந்து கேளுங்க காதம் விசாவுக்கு எவ்வளவு. ஏன்னா அவனுங்க நினச்சபடி தான் பீரோ கட்டுறதுக்கு போடுறானுங்க. இந்த இப்போ எத்தனையோ பிள்ளைகள் கமெண்ட் செக்ஷனில் அடிச்சிருக்குதுங்க. அதே மாதிரிக்கு கமல், விதேசான்ற கமல், சர்பன் பிரதர், அது எல்லாம் மூன்று பேர்த்துடைய இந்த வீடியோ போட்டதில் வந்து எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி வீடியோ கட்டணும், இவ்வளோ கட்டணும், அவ்வளோ கட்டணும், இவ்வளோ கூட கட்டணும், இவ்வளோ கரைச்ச பண்ணுனாங்க. நான் ரிட்டன் டிக்கெட் போனேன், மறுநாள் என்ன டிக்கெட்டை போட்டுக்கிட்டு வந்தேன். அடே என்னங்கடா செய்கிறீங்க, உங்கள் அம்மா அப்பா விட்டு சல்லி பூத்தலையாடா இது, ஆ உழைச்சி சம்பாரித்து சட்டிப்பானை கழுவி எடுக்கிற காசு. ஆகையால் எனது உறவுகளே, நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த இது பண்ணும்போது அப்போ அவங்கக்கிட்ட கேளுங்க, சரியா? அந்த கேட்கும்போது அவனுங்க தாட்டு போட்டுன்னு சொன்னால் எடுங்க, வீடியோவை எடுத்து போட்டுவிடுங்க. உங்களுக்கு போட இல்லைன்னா எனக்கு அனுப்பி விடுங்க, சரியா? யாரும் ஒவ்வொரு ஒருத்தனாக ஒரு ஒருத்தனையாக நாங்கள் மில்லியனர் ஆக்கிக்கிட்டே வரோம். நம்ம மோடத்தனத்தினால மடத்தனத்தினால நம்மளுடைய மூளை இல்லாத காரணத்தினால தான், நம்ம நம்ம யோசிக்காத காரணத்தினால தான் இந்த மாதிரியெல்லாம் நடக்குது. ஒவ்வொருத்தனையும் நாங்கள் பணக்காரனை ஆக்கிக்கிட்டு வரோம், சரியா? ஒரு ஒரு சிறிய பிரச்சனை வந்து எப்படின்னு கேட்டால், ஒரு மகன் ஒரு மகள் ஒரு தாய். அந்த தாய்கிட்ட வந்து மகன்கிட்ட வந்து நீ ட்ரக்ஸ் விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் கேட்குறான். அந்த பையன் சொல்கிறான், இல்லை இல்லை நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன், எனக்கு அதெல்லாம் பிடிக்காது அப்படின்ட்டு. பார்க்குறாங்க. அவங்களுடைய அம்மாவை தூக்கி ஒரு ரெண்டு சமாம் பெட்டியை போட்டு உள்ளே தூக்கி போட்டுறாங்க. அவங்க ஒரு ஆறு மாதம் இருந்து வெளியில் வராங்க. வெளியில் வந்த பிற்பாடு அவங்க சொல்கிறாங்க, நீ கட்டாயம் விற்கணும், நீ கட்டாயம் விற்கலைன்னு சொன்னால் நான் உங்களை மகனை விற்க வைப்பேன். ம் அப்போ இப்போ வந்து அந்த மகனும் மகளும் உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. தாய் விற்றுட்டு ஆறு மாதத்துக்கு உள்ளே போயிடுவோம், ஆறு மாதத்துல வெளியே வந்துடுவாங்க. இது உண்மையாக சாதாரண ஒரு அப்பாவி குடும்பத்துக்கு நடந்த ஒரு ஒரு பிரச்சனை. இதை பற்றி நாங்கள் விசாரித்து பேசி இன்னும் தேடி அந்த குடும்பத்தை நாங்கள் கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி இல்லை அந்த அந்த விஸ் பிரச்சனைகளை கேட்டு இது சரியான முறையில் அவங்கள காப்பாற்றணும் அப்படின்ற எண்ணம். அந்த இன்றைக்கி நான் சேர்ச்சுக்கு போயிட்டு வந்தேன். நான் அதை தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் சேர்ச்சுக்குள்ளே. ஸோ பொம்பளை பிள்ளையும் ஆம்பளை பிள்ளையும் கவம் பாவம். இது இப்படி என்னன்னு கேட்டால் அன்பான உறவுகளே என்னன்னு கேட்டால், இந்த நாட் நம்மளுடைய நாட்டில் வந்து எந்த ஒரு உலகத்தில் எந்த ஒரு நாட்டிலையுமே நான் கண்டுல மந்திரிமார்கள் வந்து அசாதாரணம் செஞ்சு அவங்கள கோர்ட்டில் உத்தரவிட்டு அவங்க இதாகி அவங்களுக்கு சிறை தண்டனை கொடுக்கும்போது பட்டாசு போட்டு வெடித்து கொண்டாடின ஒரு நாடு நீங்கள் கண்டிருக்க மாட்டீங்க. நம்மளுடைய நாட்டில் நேற்றைய தினமாக உண்டாகி இருக்குது ஆகியிருக்குது. ரெண்டு பேர்த்த போ இருபத்தஞ்சி வருஷத்துக்கு போட்டிருக்கிறாங்க. போட்டதில் பாருங்கள் மக்கள் வந்து எத்தனை அளவுக்கு அவங்க கொண்டாடுறாங்கன்ட்டு பட்டாசு போட்டு. சரியா? ஸோ இந்த மாதிரிக்கு நம்ம வந்து இன்றைக்கி சாராய கடைக்காரன் ஏன் இன்றைக்கி மில்லியனர் ஆகியிருக்கான்? ஒரு சாராயம் கடை தான் திறப்பான், கொஞ்சம் கசிப்பை வச்சுக்கிட்டு ரெண்டு சாராய போத்தலை வச்சுக்கிட்டு விற்பான். ஆனால் அவனுக்கு பாருங்கள், ஒரு ரெண்டு வருஷத்தில் ஒரு வருஷத்தில் பத்து சாராய கடை இருக்கும். எப்படி அந்த பத்து சாராய கடை வந்துச்சு தெரியுமா? நம்மளோட மக்கள் போயிட்டு அங்கே குடித்து அவனை அந்த காசை கொடுத்து அவனை பெரிய ஆளாக்கிடுறது. அது ஒன்று. அதே மாதிரிக்கு இன்றைக்கு இந்த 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 நம்மளுடைய நாட்டில் வந்து குடுக்காரன், கஞ்சாக்காரன், கசிப்புக்காரன், ஐஸுக்காரன், ம் ட்ரக்ஸ் அடிக்கிறவன் இவங்க எல்லாம் இன்றைக்கி மில்லியோனர் மில்லியோன் கணக்கில் பணம் வச்சுருக்கிறானுங்க. அவனுங்களை அவனுங்க விட்டு அவனை பற்றி அவனுங்களை பற்றி ரொம்ப பேச போனால் ரொம்ப பேசலாம். ரொம்ப மில்லியனர்களாக ஆகியிருக்கிறானுங்க. அதாவது ட்ரக்ஸை விற்று, ஐஸை விற்று, கசிப்பை விற்று, கஞ்சாவை விற்று இவனுங்க இவ்வளோ அசாதாரணமான வேலை செஞ்சு அவனுங்களை பார்த்தா அப்போது அவனை அவங்ககிட்டலாம் போகாதீங்க, பெரிய பிரச்சனை, அவன் பொல்லாதவன் அப்படின்ற அளவுக்கு பெரிய ஆளாக்கி வச்சுருக்கோம். நம்ம யார் ஆக்கி வச்சுருக்குறோம்? நம்ம மாதிரி ஆட்கள் தான் அவங்கள பெரிய ஆளாக்கி வச்சுருக்கோம். அப்போ அவனுங்க குடு கொண்டாடுறானுங்க, கொண்டு வர்றானுங்க, கஞ்சா கொண்டு வர்றானுங்க. நாம் ஏன் போயிட்டு குடிக்கிறோம்? நாம் ஏன் அவன்கிட்ட வாங்குகிறோம்? நாம் ஏன் செய்கிறோம்? ஆ அப்போ அந்த மாதிரியான குடிகள் குடிக்கிறதுனால தான் அவனுங்களுக்கு அந்த காசு போயிட்டு அவனுங்க மில்லியனர் ஆகிறாங்க. கடைசியில் பெரிய பெரிய கேமெல்லாம் கேம் பழங்குற வே வேலைகளெல்லாம் நம்மளுடைய நாட்டில் செய்கிறானுங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே தங்கங்களே க தட்டி கேட்கக்கூடிய தன்மை எங்களுக்கு கட்டாயம் இருக்கணும். நம்ம வந்து சாதாரணமாக நம்மளுக்கு ரத்தம் தான் ஓடுது, சும்மா பச்சை தண்ணியில் ஓடுறது. ஆ நம்ம தட்டி கேட்கக்கூடிய ஒரு இது ஒன்று இருக்கணும். எந்த இடத்துல போனாலும் அசாதாரணத்தை எப்படியும் தட்டி கேட்க கட்டாயம் வேணும். ஆனால் இந்த பையனை நான் போனதில் வந்து ஆஃபீஸர்ஸ்க்கு போனேன். நான் ஏஜி ஆஃபீஸ் ரெண்டு ரெண்டு ஏஜி ஆஃபீஸுக்கு போனேன். அதாவது ஜிஎஸ் கிட்ட போனேன். அந்த மாதிரி ரொம்ப மரியாதையாக நடந்துக்கிட்டாங்க. அதே மாதிரிக்கு ஏஜி ஆஃபீஸில் கூட ரொம்ப அழகாக உட்காந்து என்னைய ஒரு ஒரு நாற்பது நிமிஷம் ஒரு ஏஜி ஆஃபீஸர் வந்து என்னையோட ஒரு நாற்பது நிமிஷம் பேசிக்கிட்டு இருந்தார். ஏன்னு கேட்டால், நான் இந்த உதவி திட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், நாளைய பின்னாடி எனக்கு ஒரு பிரச்சனை வந்தால் நான் எப்படி அதை சால்வ் பண்ணுவேன். ஏன்னா எங்களுடைய குரூப் வந்து ஒரு சின்ன குரூப் தான், ஆனால் நாங்கள் செஞ்சுக்கிட்டு போகிறோம். எங்களால் முடிஞ்சது இந்த மாதிரி பேசி உங்களுக்கும் விளப்பத்தை கொடுத்து நான் தெரிவிக்கிறேன். ம் ஸோ இந்த மாதிரியான இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அடுத்தவர்களுடைய ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரமாக இருந்தாலும் நாங்கள் அதை சரியான முறையில் நாங்கள் செய்ய வேணும். ஆகையால் நான் ஏஜி ஆஃபீஸுக்கு போயிட்டு நான் எல்லாம் ஒரு இதுகளையும் கேட்டுக்கொண்டேன். அதை அதை பற்றி நான் வீடியோ ஒன்று போடுறேன் உங்களுக்கு. அப்போ இந்த சிலவனுங்க சொல்கிறானுங்க தானே, ஒருத்தன் இப்போ அடிச்சிருந்தான் வந்து எப்படின்னு கேட்டால், மகனை கல்யாணம் கட்டி கொடுத்துட்ட, அந்த வீடியோ போட்டிருந்ததில் வந்து கேட்டிருந்தேன், மகனை கல்யாணம் கட்டி கொடுத்துட்ட, இப்போ ஹனிமூன் போகிறதுக்கு தான் இப்படி ஒரு வீடியோ போட்டு காசை தேடுற அப்படின்ட்டு. தவறே இல்லை கேட்குறதுல. ஏன்னு கேட்டால் இவனுங்க வந்து சும்மா வந்து நம்ம கூவிக்கிட்டு இருக்கிறது நான் கணக்கெடுக்க மாட்டேன். நான் என்னுடைய வேலையை நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன் எல்லா இடத்துலையும். சரியா? நான் என்ன செய்கிறேனோ நான் எப்படி செய்கிறேனோ அதை நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். ஆகையால் எனது அன்பான உறவுகளே, நாம் எந்த இடத்துக்கு போனாலும் நமக்குன்னு ஒரு சுயரூபம் இருக்கணும். எதையுமே தட்டி கேட்க ஒரு அசாதாரணம் நடக்கும்போது அந்த அசாதாரணத்தை தட்டி கேட்கக்கூடிய தன்மை எங்களுக்கு அந்த ஊக்கம் இருக்கணும். இன்றைக்கி எல்லாரையுமே நாங்கள் பெரிய ஆள் ஆக்கியிருக்கிறோம். ஆகையால் இந்த பீரோவில் நடக்கிற இந்த சம்பவத்தை வந்து நாங்கள் இன்னும் ஒரு ரீசார்ஜ் பண்ணி நான் சர்ஃபான் இந்த மாதிரிக்கு விதேசாண்டா கமால் அவங்களெல்லாம் இதை பற்றி பேசி எப்படியாவது நாங்கள் இதை வந்து வெளிநாட்டு அமைச்சருக்கு நாங்கள் இதை பற்றி பேசி ஏதாவது செய்யணும் அப்படின்ற ஒரு இது ஒன்று இருக்குது. என்கிட்ட எல்லாரும் பாதிக்கப்படுறாங்க. ஏர்போர்ட்டுக்கு வந்து என்ன கவலைக்குரிய சம்பவம்னு சொல்லி சொன்னால், ஏர்போர்ட்டுக்கு வந்து இந்த மூவாயிரத்தி இருநூறுவா ஒரு ஐநூறுரூவா நானூறுரூவா கை கட் கையில் இல்லாதவங்க அம்பலாங்கூட காலில் மாத்திரையிலேருந்து யாழ்ப்பாணத்துலேருந்து வந்தவங்களெல்லாம் ரிட்டன் போயிட்டு மறுக இன்னும் ஒரு டிக்கெட்டை புக் பண்ணிக்கிட்டு அவங்க வாராங்கன்னு சொல்லி சொன்னால் பெரிய ஒரு ரொம்ப கேவலமான இருக்குது. அதை நினைக்கக்குள்ளேயே எனக்கு அப்படி ஒரு மனசு வலிக்குது. அப்போ எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் யோசிக்கிறீங்க, அவங்க எப்படி அந்த டிக்கெட்டை எடுத்திருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆகையால் இந்த பாஸ்போர்ட்டு மற்றது எனது அன்பான உறவுகளே, அக்காமா இல்லாமல் இருக்க வேணாம். அக்காமா இல்லாமல் எந்த ஒரு வீட்டுகள்லையும் உங்களுக்கு அக்காமா இல்லைன்னு சொன்னால் உடனடியாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையத்துக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். எனக்கு அக்காமா இல்லைன்னு ஒரு மாதம் ரெண்டு மாதம் பாருங்கள். பார்த்துட்டு அக்காமா இல்லைன்னு சொன்னால் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையத்துக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டால் இப்போ அக்காமா இல்லாமல் ரெண்டு வருஷம் வே வேலை செஞ்சுட்டு இன்னும் நாலு மாதம் இருந்துட்டு போன பிள்ளை அந்த நாலு மாதத்துக்கு அக்காமா அடிக்காமல் இப்போ ஆறு மாதத்துக்கு அந்த பிள்ளை ஜெயிலில் இருக்குது. ஸோ அதனால் வேண்டி உடனடியாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையத்துக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணி அங்கே இது எடுக்கலைன்னு சொல்லி சொன்னால் உடனடியாக குவைட்டாக இருந்தால் உடனடியாக நீங்கள் போங்க எம்பசிக்கு. எம்பசிக்கு போயிட்டு சொல்லுங்கள், எனக்கு இன்னும் அக்காமா செய்யலைன்ட்டு. சில பேருக்கு வேறு அக்கா அம்மாவோட மருந்து எடுத்து கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ஐம்பத்தஞ்சு வயசாக இருக்கும், அவங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசாக இருக்கும். சரி, அந்த மாதிரியான பல பல பிரச்சனைகள் இருக்குது. ஆகையால் அக்காமா இல்லாதவர்கள் தயவு செய்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையத்துக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், எனக்கு இன்னும் அக்காமா செஞ்சு இல்லை இந்த வீட்டில். ஏஜென்சிக்கும் கால் பண்ணி சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு எம்பசியோட தொடர்பில் இருந்து எப்படியாவது அக்காமா இல்லாமல் மட்டும் இருக்க வேணாம். அந்த வீட்டுகளில் வேலை செய்ய வேணாம். சாப்பாடு கொடுத்தோம், திங்க கொடுத்தோம், உங்கள் கொடுத்தோம், சம்பளம் கிடைச்சிச்சின்னு மட்டும் இல்லை, கட்டாயம் அக்காமா இருக்கணும். கட்டாயம் அக்காமா இருக்கணும். அவங்க செய்கிற தவறுக்கு நீங்கள் ஜெயிலுக்கு போக வரும். சரியா? கவனமாக இரு.